நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. எல்லாம் குருவை நட்டிருப்பீங்க. நட்டவங்கெல்லாம் மொதல் உரம் போட்டிங்களா? அதுக்கப்புறம் பயிர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பயிரையும் பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் நடவு நட்டு ஒரு 30 நாள் ஆக போகுது. அதாவது ஒரு 5 ஏக்கர் வந்து 30 நாள் ஆக போகுது. இந்த களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், இது வந்து 16-17 நாள் தான் ஆகுது. ஒரே டைமாக நடாமல் கொஞ்சம் ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் அப்படி சொல்லி முன்னாடி முன்னாடிமாக நடுவோம். எல்லாம் ஒன்றா அறுவடைக்கு வராமல் ஒரே வேலையாகவும் அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் நட்டிருக்க ரகம் வந்து AST 16 தான். இது குறுகிய நாள் ரகம் தான், 112 நாள் தான். பொதுவாக நடவு வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னோம்னா, குருவைங்கிறது வந்து ரொம்ப குறுகிய நாள பயிர் தான் குருவைன்னு சொல்கிறோம். இது வந்து நமக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இளம் பயிராக அரித்து நடவு செய்யணும். ஒரு 20 நாள், 22 நாள், 23 நாள் தாண்டவே கூடாது. இந்த மாதிரி அரித்து நட்டிங்கனாவே போதும். ஒரு பயிர் ரெண்டு பேர் வச்சு அவங்க நடவு ஜனங்களுக்கு நடுவாங்க. 2 பேர் வச்சு நட்டால் அவங்க 4 பேர் வச்சு நடுவாங்க. அதே நேரத்தில் இடைவெளி இருக்கணும். நிறைய பேர் வந்து கிட்ட நட்டு நிறையா நல்லா கிட்ட கிட்ட நட்டால் தான் நெல் நிறையா வருங்கிற கான்செப்ட் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் இடைவெளி நீங்கள் விட்டு நட்டிங்கன்னா நல்லா தூர் வடிக்கும், நல்லாயிருக்கும், காத்தோட்டமாக இருக்கும். நல்லா அந்த வேருக்கு வந்து அதுக்கு தேவையான ஆக்சிஜன் இதெல்லாம் கிடைக்கும். அதேமாரி கருது வர டயத்துலேயும் எலி வெட்டுற தொல்லை இதெல்லாம் இருக்காது, புகையான் பூச்சி அடிக்காது, நிறையா பெனிஃபிட் இருக்குது. அதனால் அந்த இடைவெளி வர்றது ஒன்று இளம்பயிரில் அரிச்சு நட்டுருங்க, இன்னொன்று இடைவெளி விட்டு நடுங்க. அடுத்தது நெல் நம்ம நடவு செஞ்சு உழவு செஞ்சு நம்ம மேடு பள்ளம்லாம் பார்த்து முதல் உரம், அதாவது முதல் உரம் கிடையாது, அடி உரம்னு சொல்கிறோம். அதாவது நடவு நடுற அன்னைக்கு நடவு நடுறதுக்கு முன்னாடி போடுற உரம் வந்து அடி உரம்னு சொல்கிறது. அது அந்த சேத்துல நீங்கள் போடுறது வந்து கண்டிப்பாக நெல் நுண்ணூட்டம் வந்து நமக்கு வேளாண்மை துறையில் ஒவ்வொரு ஏரியாலையுமே கொடுக்குறாங்க. ஒரு அக்ரி உங்கள் AS1 ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா சப்சிடி இருக்கும். இல்லைன்னா ஃபுல் காஸ்ட்டில் இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா வெளியில் நீங்கள் வாங்குகிற வேமு, குருணை மருந்து, அது நுண்ணூட்ட சத்து, நுண்ணூட்டு எல்லா விலையை கம்பேர் பண்ணும்போது இது 4ல் ஒரு பங்கு தான் வரும். அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி வெளியில் வாங்கி நம்ம செய்யணும்னு சொன்னால் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ வேணாலும் செலவு செய்யலாம். நம்ம வந்து தேவையில்லாத செலவு பண்ணி தேவையில்லாததெல்லாம் வாங்கி போட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா நீங்கள் கண்டிப்பாக எதுவும் மிச்சமே படாது. ஏன்னா விவசாயத்தில் நம்ம கணக்கு பண்ணோம்னா எதுவும் மிச்சம் இல்லைங்கிறது உண்மையான வார்த்தை தான் அது. ஓரளவு செலவு குறைச்சி ஓரளவு விளைச்சல் வரணும், அதான் நம்மளோட நோக்கம். எங்கள் நெல்லை பாருங்கள் எப்படி தூர்வடிச்சிருக்கு என்னங்கிறத நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வேம் போட்டோம், இந்த வேம் போட்டோம், அதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒன்றும் விளம்பரம் தரணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த நுண்ணூட்டம், நெல் நுண்ணூட்டம் வந்து 2.5 கிலோ பேக்கிங்கில் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் உரத்தில் கலக்காமல் மணல்லையோ இல்லை எருவுலையோ கலந்து அதை வீசிடுங்க, அவ்வளோதான். அப்புறம் நம்ம வந்து ஒரு இந்த நட நீங்கள் டிஏபி போட்டிங்கன்னா ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி போடுங்க. இல்லை காம்ப்ளெக்ஸ் போடுறதுனாலும் போடலாம். இல்லை பேக்டம்பாஸ் ஏதாச்சும் ஒன்று போடுறதுனாலும், அதாவது மாற்றி மாற்றி குருவைக்கு டிஏபி போட்டிங்கன்னா அடுத்தது தாளடிக்கு சம்பாவுக்கு வந்து பேக்டம்பாஸ் போடுங்க. அடுத்த இதுக்கு மாற்றி போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் மாற்றி போடலாம், சரியா? அதுக்கப்புறம் கரெக்டாக 15 நாளில் வந்து நம்ம 3ஆம் நாள் களைக்கொல்லி போட போகிறோம். மண்ணில் கலந்து களைக்கொல்லி வீசிடுறது. அதுக்கப்புறம் நம்ம 15-16 நாளில் முதல் உரம், அடி உரம் போட்டாச்சு. அடுத்தது முதல் உரம். முதல் உரத்தில் வந்து நம்ம யூரியா வந்து நிறையா போட்டால் நல்லா விளையும், நல்லா வளரும், நல்லா தூர் கட்டுங்கிறத தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அந்த மாதிரி அது ஏக்கருக்கு ஒரு 30 கிலோ, 30 கிலோங்கிறது அதிகம். அதை தாண்டி போடவே வேண்டாம். நீங்கள் அதை மட்டும் நீங்கள் போட்டால் போதும். ஏன்னா நீங்கள் நெல் நுண்ணூட்டம் வந்து நம்ம அடியில் போட்டுடுறோம், அடுத்தது களைக்கொல்லி போட்டுடுறோம், அடுத்தது யூரியா கம்மியாக போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, கண்டிப்பாக குருத்துப்பூச்சி தாக்குதல் இருந்துச்சு, எங்கள் வயலில் இருந்துச்சு. நட்டு ஒரு 15 நாள்லேயே தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த நட மழை இல்லாததுனால குருத்துப்பூச்சி தாக்குதல் எங்கே பார்த்தாலுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளைமேட்டு சரியில்லாமல் மழை எப்பவும் பெய்யும், கோடை மழை இந்த நட பெய்யலை. அதனால் குருத்துப்பூச்சி தாக்குதல் இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, கொஞ்சம் தண்ணியும் ஃபுல்லாக தொண்டை தண்ணியாக வச்சு கட்டாமல் நீங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேர் தண்ணியை குறைய விடாமையே கட்டிகிட்டு இருப்பாங்க. பாசி பிடிச்சி போயிடும். பாசி பிடிச்சி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வேர் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர், வேர் வந்து வெள்ளை கலராக இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு தூரை பிடிங்க பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள் எப்படி இது துருவடிச்சிருக்குன்னு சொல்லி. இதுதான் மெத்தடு. நீங்கள் அது வந்து ஒரு 15 நாளில் உரம் போட்டோமா, அடுத்தது ஒரு 20 நாளில் வந்து நீங்கள் 20 நாள் உள்ள ஒரு இது களை எடுத்து விட்ருங்க மேனுவலாக. பில்லு ஒன்றும் இல்லைன்னா கூட சரி, ஒரு ஏக்கருக்கு 2 பேரும் 3 பேரை விட்டு ஒரு 5 ஏக்கர்னால் ஒரு 10 பேர் வந்தால் கூட போதும். 10 பேருங்கிறதே எங்களுக்கு எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி 10 பேரை விட்டு மிரிச்சு விட்டிங்கன்னா சிந்தி சிந்தி மிரிச்சு விட்டு இந்த வரப்பு பில்லை சுத்தமாக அறுத்துருங்க.
அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு மிரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குருத்துப்பூச்சி எங்கள் வயலில் இருந்துச்சு, நாங்கள் அடித்தோம். அது இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்க. குருத்துப்பூச்சி, இலை சுருட்டு புழு இதுக்கெல்லாம் ஒரு மருந்து அடிச்சிட்டோம். உங்கள் வயலில் என்னென்ன ஏதாவது இலை சுருட்டு புழு இருக்கா, வெள்ளை பூச்சி இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கங்க. டெய்லி நீங்கள் காலையில் மட்டுமே சில பேர் வயலில் போய் பார்த்து வந்துடுவாங்க. அது மாதிரி சில பேர் ஈவினிங் மட்டுமே போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இடையில ஒரு தடவை நீங்கள் மத்தியான டயத்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நல்லா காலை டயத்துலேயும் உங்களுக்கு சரியாக என்னென்ன பூச்சி இருக்குங்கிறது நம்ம காலையிலே போனாலும் கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் மத்தியான நேரத்துலையும் போகணும். ஒரு தடவை, ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை போய் கொஞ்சம் பார்த்தோம்னா தான் தெரியும் என்ன பூச்சி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்தை கொடுத்துட்டு 30 35 நாள், அதிகபட்சம் 35 நாள். ஏன்னா நம்ம 16 நாள் தான் உரம் போடுறோமா, அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் இடைவெளி விட்டு நல்லா பயிர் அந்த பச்சை கிளி பச்சையாக அந்த இருக்குது பாருங்கள், கிளி பச்சை கலரில் வரணும். ரொம்பவும் பச்சை இல்லாமல் நல்லா கொஞ்சம் வெளுப்பு தன்மையாக வரும்போது ஒரு 35 நாள், 35 நாளில் நீங்கள் ரெண்டாவது உரம் கண்டிப்பாக போடணுங்க. அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பொட்டாஸ் கலந்து போடணும். முதல் உரத்துலேயே நீங்கள் பொட்டாஸ் கலந்து போட்டிங்கனாலும் ஓகே தான், நல்ல விஷயந்தான் அது. அதில் வந்து பொட்டாஸ் வந்து இப்போது ஒரு 100 ரூவா குறைஞ்சிருக்கு. 1700 ரூவா வந்துச்சு, இப்போ 1600 ரூவா குறைச்சி 100 ரூவா குறைச்சிருக்காங்க கவர்மெண்ட்லேயே. நல்ல விஷயந்தான். பொட்டாஸ் வாங்குறது தான் பெரிய ஒரு மலைப்பாக இருக்குது. அதனாலேயே நிறைய பேர் பொட்டாஸ் போடுறதே விட்டாங்க. ரெண்டாவது உரத்தில் வந்து நீங்கள் முதல் உரத்தில் போட்டாலும் ஓகே தான். ரெண்டாவது உரம் ஒரு ஏக்கருக்கு பொட்டாஸ் 30 கிலோ, யூரியா 30 கிலோ. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். 30 கிலோ 30 கிலோங்கிற ஆவரேஜாக எடுத்துக்கங்க. நீங்கள் எத்தனை ஏக்கர் போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு நல்லா வம்பட்டியில் ரெண்டு நாங்கள் எப்படி போட்டோங்கிறத பார்த்தீங்களா, அதே மாதிரி 2 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஒரு வீச்சாக வீசாமல் 2 வீச்சாக வீசினீங்கன்னா நல்லா ஒதுங்காமல் வயல் ஃபுல்லாக வீசிடும். ஒரு வீச்சாக வீசினோம்னா ஒரு இடம் ஒதுங்கும். 2 வீச்சாக வீசிடுங்க, அவ்வளவுதான். சூப்பராக வந்துடும் நெல் பயிர். இந்த மாதிரி இந்த நடைமுறையில் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு 50 நாள் 60 நாளில் எலி வெட்டாமல், எலி வெட்டும், அதை மட்டும் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி நடைமுறையில் பின்பற்றி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். அடுத்தது சம்பா தாளடி பருவத்துக்கு வீடியோ விரைவில் போடுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.